அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. Venus Vastu என்னுடைய வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய தகவல்களை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான் முதல் கோணல் முற்றும் கோணல். இந்த இந்த டைட்டில் வந்து மிக மிக நல்ல ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, முதல் கோணல் முற்றும் கோணல். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு இனிஷியலாக ஒரு தப்பு பேஸ்மெண்ட்டில், அதாவது முதல்லையே நடந்துருச்சு அப்படின்னா அவங்கள பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டோம்னா, முதல்ல ஒரு தவறு பண்ணிட்டாங்களே, ஐயோ இவங்க ஃபைனலைஸ் வரைக்கும் தப்பு வந்துக்கிட்டே இருக்குமே அப்படிங்கிற ஒரு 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 விஷயம், கான்செப்ட் அப்படியே வச்சுக்கலாம். நான் இதை வாஸ்துவாக வாஸ்துவுடன் இணைத்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் பார்த்த ஒரு விஷயத்தை தான் உங்களுக்காக இந்த டைட்டில் மூலமாக கொடுக்க போகிறேன். முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படின்னா என்ன? இந்த தகவலை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவில் வேற வேற ஒரு பார்வையில் நான் கொடுத்துருக்குறேன். இன்று தெளிவாக இதை சொல்கிறேன். நான் என்னுடைய அனுபவத்தில் ஒரு வீடு வாஸ்து பார்க்க போயிருக்கும்போது அங்கே அவருடைய வீடு வாஸ்துபடி தவறு, சின்ன சின்ன தவறுகள் இருக்கும் இல்லையா, அது போல் ஒரு தவறை நான் பார்க்குறேன். அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வீடுகள் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ஸ்ட்ரீட்டில். அந்த இருபத்தி ஐந்து வீடுகள்லையும் அந்த சேம் அந்த ஒரு தவறை நான் பார்த்தேன். நல்ல விஷயங்களை பார்க்க மாட்டீங்களா சார் அப்படின்னா பார்த்தேன், அதுவும் நடந்தது. நல்ல விஷயங்களும் ஒரு பகுதியில் இருக்குது, தவறான விஷயங்களும். நம்ம டாக்டர்ஸ்னால் நோயை கண்டுபிடிக்கிறவங்க தானே டாக்டர்ஸ். டாக்டர்ஸ்னாலே தவறுகளை, அதாவது நல்ல விஷயங்களே பார்க்குறதா இருந்தால் ஏன் டாக்டர்ஸ் போய் பார்க்க போகிறாங்க? நீங்கள் சொல்லுங்கள். ஒரே வாஸ்து நிபுணர் வந்து ஒரே தவறுதலான விஷயங்களே சொல்கிறாங்களே சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு நபர் கேட்டார். அவங்களுடைய வேலை அதானே. நம்ம மேக்சிமம் நான் வந்து இதனால இது இருந்தால் இப்படி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி பயம் காட்டக்கூடிய வேலையை நான் பண்ணுறதில்ல. அப்போது இருபத்தைந்து வீடுகள் இருபது வீடுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு தவறை நான் பார்க்குறேன். அப்போ அது அது ஒரே போல் இருக்குது. அப்போது நான் பார்த்த ஒரு வீடு சொன்னேன் இல்லையா, ஒரு வீடு வாஸ்து முறைப்படி அவருடைய வீடு அந்த ஸ்ட்ரீட்டில் முதல் வீடு.
முதல் வீடு அவ்வளவுதான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவருடைய வீடு வந்து நார்த் ஈஸ்ட் நார்த் தெருக்கூத்துன்னு வச்சுக்கலாம். அப்போ நல்ல தெருக்கூத்து தானே, நல்ல இடம் தானே, நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு இந்த பழமொழியின் மூலமாக இந்த ஒரு இந்த ஒரு லைன் சென்டென்ஸ் மூலமாக நான் இதை எடுத்தேன். இதை தான் நான் வந்து ஒரு வீடியோ பதிவில் ஒரு பிளாட்டில் வந்து வீடு வாங்குறீங்க, ஒரு பிளாட்டில் ஒரு ஏரியா செலக்ட் பண்ணி ஒரு லேயரில் வீடு கட்டுறீங்க, அதில் வந்து முதலில் கட்டக்கூடிய வீடின் முக்கியத்துவம் ரொம்ப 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 நீங்கள் கவனித்து பார்க்கணும். இன்கேஸ் இப்போ வந்து ஒரு பிளாட்டில் இருக்கிறீங்க, இப்போ முதல் வீடு வந்து மிக மிக முக்கியம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முதல் வீடு சரியாக அமைந்தால் அவருடைய எல்கை, அவருடைய அந்த சரியான பார்வை, அவருடைய அந்த அட்மாஸ்பியர் சரியாக அமைச்சிருந்தா அடுத்தடுத்து வரக்கூடியவங்க மிக சரியான முறையில் அந்த வீட்டை அமைப்பாங்க. சார் அப்படிலாம் அமைக்கிறது இல்லை சார், முதல் எங்கள் தெருவில் நாங்கள் வாஸ்து முறைப்படி வீடு கட்டியிருக்கோம், பக்கத்து வீட்டுக்காரங்களாம் அப்படி கட்டலை சார். அப்போ நான் கேட்கும்போது சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் கட்டின பிறகு தான் இவங்க கட்டினாங்க. அப்போ அந்த முதல் பிளாட்டு எப்போதுமே என்னவா இருக்குது, அது எம்டியாக இருந்திருக்குது. அந்த இடத்த வந்து யாரும் கட்டலை, அவர் வாங்கி கட்டுறாரு அந்த கார்னர் பிளேஸை. ஒரு கார்னர் பிளேஸ் சரியான இடம், ஒரு கார்னர் பிளேஸ் தவறான இடம். அப்போது முதல் வீடும் முதலில் கட்டப்பட்ட வீடு எது அப்படின்னு நான் கேட்கும்போது தவறான கார்னரில் ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தவறான கார்னரில் கட்டப்பட்ட வீடு தான் முதலில் கட்டப்பட்ட வீடு. அதுக்கப்புறம் தான் இந்த நல்ல கார்னரில் கட்டப்பட்ட வீடு. அப்போது முதல்ல வந்து நீங்கள் இது வந்து நல்ல டெக்னிக்கலாக புரிஞ்சு பார்த்தீங்கன்னா, இப்போ நூறு வீடு, ஒரு நூறு ஒரு இரநூறு பிளாட் ஒரு இடத்துல அமைக்கிறாங்க அப்படின்னா அந்த இரநூறு பிளாட்டில் முதல் வீடை வந்து நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். முதல் வீடு முதல் பிளாட் தயவு செய்து வாஸ்து முறைப்படி அமைக்க முயற்சி செய்யுங்க. சார் ஏற்கனவே அமைச்சிட்டாங்க சார், நான் என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கட்டுவீங்க இல்லையா அந்த வீடு, அதாவது இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நடுவில் ஒரு வீட்டை கட்டுறீங்க, இருபது பிளாட்டில் பத்தாவது பிளாட்டாக உங்கள் வீடு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக எந்த எந்த வீடு மிக சரியான முறையில் அமைக்கப்படுதோ அந்த இடத்தில் அந்த வீட்டில் வசிப்பவர்கள் வந்து அந்த ஏரியாவில் ஒரு நல்ல நிலைமைக்கும் ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய ஒரு அளவுக்கு நல்ல இடத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிறத நான் அந்த வீடியோ பதிவு வாயிலாக சொல்லிக்கிறேன். அதனால் ஒரு லே அவுட் வாங்குறீங்க, ஒரு லே அவுட்டை பிளாட்டில் போய் இடம் வாங்குறீங்க அப்படின்னா வாங்கும்போது தெரியாது அந்த ஆனால் அந்த முதலில் இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு அந்த புதிதாக அமைக்கப்படும் பிளாட்டில் ஒரு இடத்த வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாது இல்லையா எப்போ யார் வீடு கட்டுவாங்கன்னு. அதை நீங்கள் கொஞ்சம் கருத்தில் கொண்டு மாறும் மாற்றம் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து சில விஷயங்களை பண்ணலாம். முடிந்தவரை பண்ணுறது நல்லது. இப்போ அடுத்தவங்க வீடு கட்டுறாங்க, அதை போய் நான் எப்படி சொல்ல முடியும் சார் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது முதலில் அமையக்கூடிய வீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதற்கு உதாரணங்கள், ஒரு ஃபோட்டோஸ் அப்படிங்கிறத நான் வேணால் அப்டேட் பண்ணுறேன் பண்ணுறேன் முடி இது நான் வந்து எப்படி பார்த்தேன், எவ்வாறு கண்டுபிடிக்கிறோம் நம்ம சில விஷயங்களை. வாஸ்து வந்து நீங்கள் சும்மா எடுத்தோம் அப்படியே போய் பார்த்துட்டு நான்கு மூலைகளை பார்த்துட்டு நான்கு மூ விஷயங்களை சொல்லிட்டு வரக்கூடிய சப்ஜெக்ட் இது கிடையாது. வாஸ்து மட்டுமே நான் பேசுவேனா அப்படின்னா அதுவும் கிடையாது. நாங்களும் நல்ல நல்ல விஷயங்களை சொல்லுவோமே. ஏன் எல்லாரும் எல்லா சப்ஜெக்டையும் பேசும்போது நாமும் பேசினா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், இப்போ இருக்கக்கூடிய அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய அந்த ஃபேமிலிக்கு என்ன சப்ஜெக்ட் தேவையோ அதை நான் நிச்சயமாக கொடுப்பேன். எனக்கு தெரிந்த சில ஜென்ரலான என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவ அனுபவங்களையும் மக்களுக்கு தெரியப்படுத்துவேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் திருச்செந்தூர் முருகருக்கும் பழனி முருகருக்கும் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்த மணக்கரை மலைப்பார்வதி தாயாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.